ஒரு விவசாயி முளைவிக்கிறார். அந்த வித்திலிருந்து ஏழு கதிர்கள் வருகிறது. ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு தானியங்கள். ஒரு வித்தில் ஏழு கதிர்கள், ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு தானியங்கள். ஏழு இன்ட்டு நூறு எழுநூறு மடங்கு கூலி. ஒரு வித்துக்கு எழுநூறு மடங்கு நன்மை என்பதை போல ஒரு ரூபாய் எனக்கு நீங்கள் தந்தால் உங்களுக்கு எழுநூறு மடங்கு நன்மை தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். திரும்ப தருகிறேன் என்கிறான். இனி அதுவும் போதாதான்? அல்லாஹு தாலா அடுத்து பயன்படுத்துகிற வாசகம் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மன்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸலன் ஃபைலாய்ஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரா. அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார்? அப்படி நீங்கள் தந்தால் உங்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு அல்ல, ஒன்றுக்கு எழுநூறு அல்ல, இப்படி அல்லாஹ்வுக்கு நீங்கள் கடன் தந்தால் அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்காக அல்லாஹ் பெருக்கி தருவான். இப்படியும் அல்லாஹ் கேட்கிறான். அதிலும் உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? அல்லாஹ் இன்னொரு இடத்தில் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னமா துவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். யார் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிட்டு பொறுமையோடு இருக்கிறார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் கணக்கில்லாமல் வாரி வாரி கொடுப்பான். இப்படிப்பட்ட வசனங்கள் எல்லாம் அந்த சஹாபாக்குடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய மாற்றம், ஏற்படுத்திய தாக்கம். ஆகவேதான் அவர்கள் எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நேசித்தார்கள். அல்லாஹ்வுடைய சொர்க்கத்திற்காக வேண்டி எதையும் அவர்கள் வாரி வாரி கொடுக்கிற மனோபாவம் படைத்தவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட தர்ம சிந்தனை இது நம்மில் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நான் யாரையும் குற்றப்படுத்தி பேச நான் இங்கே வரவில்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தல் வந்து வரும் பொழுது நம்முடைய மனது எப்படி இருக்கிறது? உலகத்திற்காக வேண்டி நம்முடைய காரியங்களை நிகழ்த்தும் பொழுது, நம்முடைய சௌரியங்களுக்காக செலவு செய்யும் பொழுது நம்முடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். நண்பர்களோடு ஊர் சுற்றுகிற பயணம் மேற்கொண்டால் லட்சோப லட்சத்தை செலவு செய்கிறோம். அல்லாஹ்வுடைய பாதை என்று வரும் பொழுது நூறு ரூபாய் கொடுக்க கூட சைத்தான் நம்மை விட மாட்டேன் என்கிறான். யோசித்து பார்த்தீர்களா? நமக்கென்று ஒரு வாகனம் வேண்டும் என்றால் லட்சோப லட்ச ரூபாய் எடுத்துக்கொண்டு எப்படிப்பட்ட வாகனங்களையும் வாங்க நாம் தயார். அப்பொழுது அந்த பணத்தினுடைய கணப்பரிமாணம் நமக்கு தெரிவதில்லை. அதே நேரத்தில் ஜக்காத் இரண்டரை சதவிகிதம் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் என்று வரும் பொழுது நாம் கணக்கு பார்க்கிறோம். ஆயிரத்தி எட்டு காரணங்களை சொல்லி ஜக்காத்திலே இருந்து விலக என்ன வழி என்று யோசிக்கிறோம். நண்பர்களோடு ஒரு விருந்துண்ண சென்றால், ஹோட்டலுக்கு சென்றால், விருந்துண்டால் அந்த பில்லை கொடுப்பதில் போட்டி நமக்கு மத்தியில். அதே நேரத்தில் விருந்துண்டு வெளியே வரும் பொழுது ஒரு மனிதன் யாசகம் கேட்டு நம் கண் முன்னால் நின்றால் ஒரு ரூபாய் கொடுக்க தயங்குகிறோம். இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம், இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஏழை எளிய மக்கள் உண்பதற்கு உணவில்லாமல் கண்ணெதிரே எவ்வளவு பேர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தான தர்மம் கொடுக்க மனசு வராது. ஆனால் சாதாரண எந்த செலவும் இல்லாத நடத்தப்படுகின்ற திருமணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியது என்றார்கள். அப்படி விருந்திற்கும் திருமணத்திற்கும் சொல்ல போனால் சம்பந்தமே கிடையாது. வசதி உள்ளவர்கள் வேண்டுமானால் ஒரு ஆட்டை அறுத்து அதிகபட்சம் விருந்து போடலாம். அந்த விருந்தை ஊரையே அழைத்து இந்த உலகத்தில் ஒரு பெருமைக்காக, பணத்திமிரை காட்டுவதற்காக, குடும்ப பாரம்பரியத்தை காட்டுவதற்காக, எல்லோரும் நம்மளை புகழ வேண்டும் என்பதற்காக ஒரு திருமணத்தில் செலவு செய்யப்படுகிற லட்சங்கள் எத்தனை பேர்கள் எவ்வளவு அன்பார்ந்த சோர்களே. ஆடம்பரத்திற்கு, நமக்கு உலக உலகத்தை சுற்றி பார்ப்பதற்கு, வீண் விரயத்திற்கு செலவழித்தல் என்று வரும் பொழுது நம்முடைய மனசு தாராளமாக இருக்கிறது, திறந்து கிடக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு பாகம் அல்லாஹ்வுடைய பாதை, ஜக்காத்து தர்மம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாம், அல்லாஹ்வுடைய இறை இல்ல பணி என்று வரும் பொழுது நம்முடைய உள்ளம் சுருங்கி விடுகிறது. எதனால் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த நிலை எதனால்? இந்த ரெண்டு நிலைப்பாடுகளுக்கு மத்தியில் இருக்கிற வேறுபாடுகள் என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான், சைத்தான் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யும் பொழுது உங்களுடைய உள்ளத்தில் சைத்தான் கடுமையாக போராட்டம் நடத்துகிறான். எப்படிப்பட்ட போராட்டம்? எப்படிப்பட்ட போராட்டம்? இப்படி கொடுத்து கொடுத்திருந்தால் நீ ஏழையாகி விடுவாய் என்று பயமுறுத்துகிறான். அதே சைத்தான் உலகம் என்று வரும் பொழுது தாராளமாக செலவு செய்ய நம்மை தூண்டுகிறான், எந்த பலனும் இல்லாத காரியத்திற்கு. இந்த இரண்டு நிலைகள் இல்லாத மனிதர்களே இந்த துனியாவில் கிடையாது. இதில் நீங்கள் வெற்றி அடைந்தால், எதில்? நம்மிடத்தில் இருக்கிற பொருளாதாரம் நம்முடைய பொருளாதாரம் அல்ல என்கிற சிந்தனை உள்ளத்தில் ஆழப்பதிந்தால், கேட்கிற பொழுதெல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய சிந்தனை இருந்தால், ஜக்காத்தை கணக்கு பார்த்து அவ்வப்பொழுது அந்தந்த நேரங்களில் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிற பக்குவம் நம்முடைய உள்ளத்திலே இருந்தால் நிச்சயம் நாம் வெற்றி அடைந்து விடுவோம். அன்பார்ந்த சோர்களே, நிச்சயம் நாம் வெற்றி அடைந்து விடுவோம். நம்முடைய ஈமான், நம்முடைய தக்குவா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அப்படி பக்குவப்பட்டவர்கள் அந்த சஹாபாக்கள். அதில் அனைத்து சஹாபாக்களும் முன்மாதிரியாக இருந்தாலும் இந்த நபித்தோழர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதை என்றால் வாரி வாரி செலவு செய்கிற மனோபாவம் உடைந்தவர் உடையவராக இருந்தார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே இருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. அதுபோக இந்த ஒரு மாமனிதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் பின் ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்படி பிரசித்தி பெற்ற நபித்தோழர்கள் உண்டு. அந்த வரிசையில் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழு குர்ஆனையும் தன்னுடைய வாழ்வில் மனனம் செய்த ஒரு மாமனிதர்.
முழு குர்ஆனையும் அல்லாஹ்வுடைய ரசூல் மரணிக்கும் பொழுது இறங்கிய கடைசி வசனம் முதற்கொண்டு எல்லா ஆயத்துகளையும் முழு திருக்குரானையும் உத்தம சஹாபாக்களைப் போல இவரும் திருக்குரானை மனனம் செய்த ஒரு மாமனிதர் அன்பார்ந்த சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் நமக்கெல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் அல்லாஹ் நமக்கு நேர்வழியை காட்டிய திருக்குரான். அந்த திருக்குரான் இறக்கி அருளப்பட்ட மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் மட்டும் இபாதத்துகளை செய்து, இந்த மாதத்தில் மட்டும் திருக்குரானோடு தொடர்பு வைத்து, இந்த மாதத்திற்கு பிறகு இன்ன பிற மாதங்களில் நாம் நினைத்ததை போல நடக்கலாம் என்றால் நோன்பு நமக்கு பயன் தராது. அதற்கல்ல இந்த நோன்பு. இந்த நோன்பின் மூலம் நோன்புக்கு முன்னால் எப்படி இருந்தோமோ அதுவல்ல நோன்புக்கு பிறகு நம்முடைய வாழ்வு. நோன்புக்கு பிறகு நம்முடைய வாழ்வில் ஒரு மாற்றம் வர வேண்டும். இபாதத்துகளில் ஒரு முதிர்ச்சி ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வை பயப்படக்கூடிய காரியங்களில் ஒரு பேணுதல் உண்டாக வேண்டும். அல்லாஹ்வுடைய பள்ளியை இதே போல ஐநேர தொழுகைக்கும் நிரப்பி அல்லாஹ்வுடைய பள்ளியை சந்தோஷமாக வைத்திருப்பது நம்முடைய தலையாய கடமை. அன்பார்ந்த சகோதரர்களே, திருக்குரானை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் திருக்குரானை தானும் கற்று பிற மக்களுக்கும் திருக்குரானை கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருக்குரானை மனனம் செய்வதில் இருக்கிற சிறப்பு தெரியுமா? திருக்குரானை மனனம் செய்வதில் இருக்கிற ஒரு சிறப்பு, சொர்க்கத்திற்கு அல்லாஹு தாலா மறுமை நாளில் சொர்க்கத்துடைய வாசலில் கொண்டு போய் நிறுத்தி எல்லோருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தில் அவரவருடைய இபாதத்துகளை மீசானில் எடை போட்டு சொர்க்கத்தில் உனக்குரிய இடம் ஒரு மாளிகை, சொர்க்கத்தில் உனக்குரிய இடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், சொர்க்கத்தில் உனக்குரிய இடம் இப்படிப்பட்ட இடம், இப்படிப்பட்ட தோட்டம், இப்படிப்பட்ட நதி, இப்படிப்பட்ட கனிவர்க்கங்கள் இருக்கிற பகுதி அல்லாஹ் தான் தீர்மானிப்பான். ஆனால் திருக்குரானை யார் மனனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் சொர்க்கத்திற்குரிய இடம் அல்லாஹ் தீர்மானிப்பது கிடையாதாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தீர்மானிப்பது? அவர்களே தீர்மானித்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுவான். வாசலை திறந்து திருக்குரானை அல்லாஹ் ஓதச் சொல்லுவானாம். அவர்கள் ஓத ஆரம்பிப்பார்களாம். அவருடைய உள்ளத்தில் திருக்குரான் எப்பொழுது முடிந்து அவர்கள் எங்கே நிற்கிறார்களோ அதுவரை சொர்க்கத்தில் அவர்களுக்குரிய இடம். காரணம், திருக்குரானை அவர்கள் சங்கைப்படுத்தினார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை கண்ணியப்படுத்தினார்கள். உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய வேதத்தை பாதுகாத்த மக்கள் திருக்குரானை தொழுகையின் பொழுது அழகாக ராகமிட்டு ஓதுவதற்காக வேண்டி மனப்பாடம் செய்த மக்கள் மறுமை நாளில் அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துகிறான் என்றால், சொர்க்கத்தில் உங்களுக்குரிய இடம் ஓதிக்கொண்டே செல்லுங்கள். எங்கே உங்களுக்கு திருக்குரானுடைய வசனம் உள்ளத்திலே இருந்து முடிகிறதோ அதுவரை சொர்க்கத்திற்குரிய இடம் உங்களுக்குரிய இடம் என்று அல்லாஹ் சொன்னார். அந்த தகுதியோடு அல்லாஹ் நம்மை சொர்க்கத்துடைய வாசலில் நிறுத்தினால் நாலு அடி எடுத்து வைப்போம், அவ்வளவுதான் இல்லையா? நமக்கெல்லாம் திருக்குரான் இன்ன ஆத்தைனா கல்கௌசர் ஃபஸல்லில் ரப்பிக்க வன்கர் இன்ன சானியக்க ஹுவல் அபுத்தர், மீறி போனால் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். சின்ன சின்ன சூறாவை வைத்து தானே காலமெல்லாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அதிகமான குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும் எண்ணம் உண்டுமா?
திருக்குர்ஆனை அதிகம் அதிகம் படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உண்டுமா? மறுமை நாளில் நிழலே இல்லாத நாளில், நிழலே இல்லாத நாளில், அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழல் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த நாளில் எல்லா மனிதர்களும் சூரியன் தலைக்கு மேல் கொண்டு வரப்பட்டு வியர்வையால் முங்கி எல்லா மனிதர்களும் நிற்பார்களாம். அவரவர்களுடைய தீய செயல்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு மனிதனுடைய வியர்வை அவனுடைய கணுக்கால் அளவு, தொடை அளவு, இடுப்பளவு, மார்பக அளவு, நெற்றி அளவு வியர்வையால் ஒவ்வொரு மனிதனும் மூழ்கி நிற்கிற நாள் அந்த நாள். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுவே எனக்கு உடனே தீர்ப்பு சொல்லி எனக்குரிய இடத்தை தாயா அல்லாஹ், என்னால் நிற்க முடியவில்லையா அல்லாஹ் என்று மஹ்ஷர் மைதானத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் அந்த வெட்டவெளி மைதானத்தில் நிற்கிற அந்த நாளில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி லிகுல்லி மிரிஹிம் மின்ஹும் யௌமைதின் ஸஅனி யுனி. அந்த நாளில் தாய், தந்தை, மகன், சகோதரன், சகோதரி எல்லாம் உங்களை விட்டு ஓடுவார்கள். ஆனால் உங்களை பாதுகாக்க அன்றைக்கு திருக்குர்ஆன், இந்த நோன்பு, இந்த தொழுகை, இந்த இபாதத் அல்லாஹ்விடத்திலே மன்றாடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ருடைய தொழுகை உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும், இந்த நோன்பு அல்லாஹ்விடத்திலே மன்றாடும். அல்லாஹ்வே ஃபஜ்ரிலிருந்து மக்ரிப் வரை பதிமூணரை மணி நேரம் உண்ணாமல் பருகாமல் பட்டினி கிடந்து என்னை கண்ணியப்படுத்தி பாதுகாத்தான் யா அல்லாஹ், ஆகவே இந்த நாளில் அவனை நீ பாதுகாப்பாயாக. நோன்பு மனிதனுக்கு பரிந்துரை. யார் தொடர்ந்து ஓதி வருகிற பழக்கமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சூரத்துல் பக்கரா இன்னபிற அத்தியாயங்கள் மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் மேகம் போல அவனுக்கு குடை போல வந்து அவனுக்கு நிழல் கொடுக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த திருக்குர்ஆனை முழுக்க முழுக்க மனனம் செய்த ஒரு மகா மனிதர் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அடிக்கடி மண்ணறைக்கு சென்று வாருங்கள், அல்லாஹ்வுடைய பயம் உங்களுக்கு உண்டாக, அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுக்கு உண்டாக. உண்மைதானே? ஏதாவது ஒரு ஜனாசாவிலே போய் பங்கெடுத்தால் அன்றைக்கு முழுக்க நமக்கு மனசே ஒரு மாதிரியாக இருக்கும். என்ன வாழ்வு, என்ன வாழ்வு, நம்மோடு இருந்த நண்பன் திடீரென போய்விட்டானே, நம்மோடு இருந்த நம்முடைய மனைவி, தாய், மகள், மனைவி, தந்தை, உற்றார் உறவினர்கள் இப்படி திடீரென போய்விட்ட ஒரு கவலை. இந்த கவலை ஒரு நாளைக்கல்ல, உங்களுடைய ஆயுள் காலத்தில் அடிக்கடி வர வேண்டும். ஆகவே மண்ணறைக்கு போய் வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் நூறாவது வசனம், வமின் வராஇஹிம் பர்ஸஉன் இலா யௌமி யுபஅஸூன், வமின் வராஇஹிம் பர்ஸஉன் இலா யௌமி யுபஅஸூன். இறந்து போனால் உங்களுக்கு கியாம நாளுக்கு முன்னதாக ஒரு திரைமறைவு வாழ்வு உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். சஹாபாக்கள் எல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி கேட்டார்கள், ஏன் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் கபரை சந்தித்தாலோ கபருடைய வேதனையை குறித்து பேசினாலோ மறுமையை காட்டிலும் நீங்கள் ஏன் அவ்வளவு அஞ்சுகிறீர்கள்? அப்படி என்ன உங்களுக்கு ஒரு பயம்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில், தோழர்களே உங்களுக்கு தெரியாதா, நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த மண்ணறை வாழ்க்கையை யாருக்கு சிறப்பாக்கினானோ அவர்களுக்கு மறுமையில் எந்த கவலையும் இல்லை. மண்ணறை வாழ்வு யாருக்கு கஷ்டமாக நஷ்டமுடையதாக ஆகிவிட்டதோ அவர்கள் மறுமை நாளில் நஷ்டமடைந்து விடுவார்கள். ஆகவேதான் இந்த மண்ணறையை குறித்து நான் அதிகம் அதிகம் அஞ்சுகிறேன். அல்லாஹுவே, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர். அல்லாஹுவே, கபருடைய வேதனையிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக, கபருடைய வேதனையிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகம் துஆ செய்தது எதனால்? அந்த வாழ்வு நமக்கு சிறப்பாக அமைந்தால் மறுமையில் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த வாழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக கபரை பார்க்கும் பொழுதெல்லாம் அழுவார். இஸ்லாமிய சமூகத்திற்கு அவருடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு என்னவென்றால், இன்றைக்கு நாம் ஓதுகிற திருக்குர்ஆன் புத்தக வடிவத்தில் அதை எழுதுகிற ஒரு முயற்சியை மேற்கொண்டு இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ்வுடைய வேதத்தை எழுத்து வடிவில் புத்தக வடிவில் தந்த ஒரு மாமனிதர் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் சித்திக் அவருடைய ஆட்சி காலத்தில் அபூபக்கர் சித்திக் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதம் திருக்குர்ஆன் மக்களுடைய உள்ளத்தில் தோள்களில், எலும்புகளில், சிறிய சிறிய பலகைகளில் எழுதி பாதுகாக்கப்பட்டது. அங்குமிங்குமாக எல்லாம் சேகரித்து ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து ஒரு புத்தகத்தை தயாரித்தவர், ஒரு நூலை தயாரித்தவர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். வஹி என்றால் என்ன, வஹியினுடைய சிறப்பு அம்சம் என்ன, வஹி எப்பொழுதெல்லாம் இறங்கும், திருக்குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டது, பாதுகாக்கப்பட்டது என்கிற இரண்டு சிடி கேசட் உண்டு. அதில் விரிவாக நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு பிறகு உமருடைய ஆட்சி காலம் எந்த மாற்றமும் இல்லை. உஸ்மானுடைய காலத்தில் பதிமூணரை ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். இஸ்லாம் வளர்ந்தது. எல்லா பகுதிகளிலும் மக்கள் திருக்குர்ஆனை ஒவ்வொரு வகையில் ஓத ஆரம்பித்தார்கள். தன்னிடம் இருப்பதை, தன்னிடம் ஒரு நாலு தாள் இருந்தால் இதுதான் வேதம் என்று மக்கள் நம்பி இருந்தார்கள். இப்படித்தான் திருக்குர்ஆனை ஓத வேண்டும் என்று அவரவர்கள் ஒரு மொழியை உண்டாக்கி ஓதிக்கொண்டிருந்தார்கள். எல்லா பக்கம் குழப்பம். சஹாபாக்கள் எல்லாம் வந்து ஓடி வந்து சொன்னார்கள், ஹப்சாவிடத்தில் இருக்கிற மூலப்பிரதியை வாங்கி அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள், உமருடைய மகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஹப்சாவிடத்தில் இருக்கிற அந்த மூலப்பிரதியை வாங்கி ஏன் நாம் அதிக பிரதி எடுத்து ஒவ்வொரு இடத்திற்கும் ஆளுநர்களுடைய கையிலே கொடுத்து இதுதான் வேதம், இது அல்லாமல் எந்த வேதத்தை யாரும் ஓதக்கூடாது என்கிற தடை உத்தரவு பிறப்பித்தார் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸைத் பின் ஜாபித் அவருடைய தலைமையில் பனிரெண்டு சஹாபாக்கள் உருவாகி திருக்குர்ஆனை எழுதி புத்தகமாக மக்களுக்கு வழங்கினார்கள். மக்களுக்கு வழங்கி மீதமுள்ள எல்லா பிரதிகளையும் தீயிட்டு கொளுத்தினார்கள். இனி இதுதான் திருக்குர்ஆன், இனி இதுதான் அல்லாஹ்வுடைய வேதம் என்று மக்களுக்கு கொடுத்தார்கள். அந்த மூலப்பிரதி, அந்த மூலப்பிரதி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் தயாரித்த மூலப்பிரதி கியாம நாள் வரை இந்த திருக்குர்ஆனை நான் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதனுடைய ஒரு எடுத்துக்காட்டாக அல்லாஹு தாலா ரஷ்யாவினுடைய தாஸ்கண்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு எக்ஸிபிஷன் அருங்காட்சியகத்திலும், துருக்கியினுடைய இஸ்தான்புல் என்று சொல்லப்படுகிற ஒரு அருங்காட்சியகத்திலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாரித்த திருக்குர்ஆன், அன்றைக்கு எழுதி பாதுகாக்கப்பட்ட அந்த திருக்குர்ஆன் இன்று வரை இந்த அருங்காட்சியக